இவர் டெய்லர் வேலை செய்கிறவர். இவர் வெளிநாடு போகிறதுக்காக ஏஜென்ட் மூலமாக வெளிக்கிட்டவர் ஜேர்மன் போகிறதுக்காக. அப்போ எனக்கு தெரியாது. எனக்கு வந்து சொன்னார், நான் ஆர்மி பதவியில் தானே நான் அனுப்ப போயினப்பா, என்ன செய்கிறேன்ட்டு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு விருப்பம் இல்லை, ஏன் ஆர்மி பதவியில் டூரிஸ்ட் அப்படி ஏதாவது செய்து போகலான் தானே அப்படி நான் சொன்னேன். அப்போ இவருக்கும் விருப்பம் இல்லை. அப்போ அவர் சொன்னார், நான் அப்படி போக இல்லை, எனக்கு பயமாக கிடக்கு, அப்படி நான் போக இல்லைன்னு சொல்ல. அப்போவே ஏஜென்ட் சொன்னார், அது ஒன்றும் பயம் இல்லை, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் போங்கோ, போய் இறங்குற இடத்த நாங்கள் உங்களை பார்க்குறோம், ஏர்போர்ட் கழிஞ்சட்டா நாங்கள் உங்களை வந்து ஏற்றிடுவோம், உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, நீங்கள் போய் ஆமிலெல்லாம் சேர வேண்டாம் என்று சொல்லி அவர் சொல்லித்தான் வேண்டி இவர் வழிகிட்டார்.
அங்கே பிள்ளைகள் மாட்டம் என்று சொல்லக்கூடியதாக பிள்ளைகளுக்கு வற்புறுத்தி தான் ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க. 15 நாள் ட்ரைனிங் கொடுத்து அந்த உடுப்பெல்லாம் போட்டு தான் பிள்ளை படம் 3 பேரும் அனுப்பி விட்டவ எங்களுக்கு. அதுக்கு பிறகு ஐலண்டி கார்டு வேற கொண்டு போகிறோம், உங்களுக்கு ஒரு கார்டு வேற போகுதுன்னு சொல்லி சம்பள காசும் ஏதோ விழுந்ததாக தான் கேள்விப்பட்டோம். அதையும் ஏஜென்ட் ஃபோன் பண்ணி சொன்னாரா, நீங்கள் எல்லா சம்பள காசும் கொமாண்டர்கிட்ட கொடுத்தா தான் வெளியில் வரலாம்ன்ட்டு பிள்ளைகள் கொடுத்துட்டுது. சம்பள காசும் அப்படியே ஒப்படைச்சிட்டுன்னு எங்களுக்கு வேணாம், காசு வேணாம், நாங்கள் உரிமைக்கு கொடுக்க சொல்லிட்டோம். இந்த 2.5 மாதம் நாங்கள் பிள்ளைகளோட கதைச்சி ஏஜென்சியோடும் கதைச்சு அதை பேசுகிறதெல்லாம் இப்போ தானே எங்களுக்கு புரிஞ்சுது, அது போய் பேசுகிறாரு. பிள்ளைகளை ஏதோ செய்துட்டாங்க கொண்டு.
அம்மா நீங்க என்ன செய்யறேன்னு தெரியல, கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு இதுக்குள்ளால வருவேனோ தெரியல. நான் உயிரோட இருந்தா உங்களுக்காக வருவேன் அம்மா. அண்ணன் முள்ள கடைசியா சொன்னேன், எங்க இருந்தாலும் உங்களுக்காக தேடி வரேன்னு சொன்னார். இன்று வரைக்கும் என்ன பிள்ளை என்ன தொடர்பு எப்படி என்ன எனக்கு எதுவுமே எனக்கு இன்னும் இன்னும் தொடர்பு தெரியல. என்ன பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு என்னன்னு தெரியல. என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து என்ன பிள்ளைய மீட்டெடுத்து கொண்டு வந்தாங்க. எனக்கு அவர் ஒரே ஒரு மகன் தான். அன்றைக்கு ஆமி கேம்புக்கு கொண்டு போறேன்னு என்ற பிள்ளைக்கு வலிப்பு வந்திருக்குது. அப்ப கூட கொண்டு ஊசி மருந்தெல்லாம் போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க. அதுல இருந்து என்ன பிள்ளை இந்த தொடர்பு ஒண்ணுமே இன்ன வரைக்கும் கிடைக்கல. நானும் 12 நாள் தவிச்சு கொண்டிருக்கிறேன். என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், என்ன பிள்ளைய கொண்டாந்து தாங்க.
வணக்கம். நான் திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை செய்வதற்கான முக்கியமான காரணம், நேற்று முன்தினம் பல ஊடகங்களிலே ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஒரு விடயத்தை கூறியிருந்தார். ஒரு ஊடகத்தின் செய்தி குறிப்பில் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஊடகத்துக்கு செவி கொடுக்கும் போது அதிலே அவர் கூறியிருக்கின்றார், 15 வருடங்களாக காணால் போனவர்கள் போனவர்கள்தான், அவர்கள் இல்லை என்ற கருத்துப்பட அவர் கூறியிருந்தார். உண்மையாகவே எமது உறவுகளை 15 வருடங்களாக தேடிக்கொண்டிருக்கும் எமக்கு அந்த செய்தி சரியான மனத்தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் 15 வருடங்களாக இந்த பிள்ளைகளை தேடி பல்வேறு விதங்களில் போராடி கொண்டு இருப்பதை விட 2837 நாட்களாக ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் ஊடாக 300க்கும் மேற்பட்ட பெற்றார்கள் இந்த போராட்ட களத்திலே ஆகுதியாக்கியிருக்கிறார்கள். அதாவது தாங்கள் இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த அம்மாக்கள், இந்த அப்பாக்கள், இந்த மனைவிமாரின் மனநிலையை அறியாது ஒரு தமிழ் அமைச்சரான ஒருவர் இந்த தமிழ் மண்ணிலே யாழ்ப்பாணத்திலே வைத்து இப்படி ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருப்பது நமக்கு பெரிய மனவேதனையை அளிக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் மனத்தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். என்றால் யோசித்து பாருங்கள், 15 வருடங்களாக எமது உறவுகளை தேடி எவ்வளவு மன உளைச்சல், உடல் வலிமை இழப்பு எவ்வளவு ஏற்பட்டிருக்கும் என்று சொல்லி. எனவே இந்த அமைச்சரின் இந்த கூற்றை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் ஒரு தமிழ் அமைச்சராக இருந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவாக கதைக்காவிட்டாலும் பரவாயில்லை, இப்படி ஒரு மனத்தை புண்படுத்தும் விதமாக கதைத்ததற்காக எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.